வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் hmm eight seven zero seven two seven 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 eight three இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போற குறிப்புகள் இயேசுவின் உபதேசங்கள் ஒரு ஜெப உதவி கையேடு, அப்புறம் உன் கண்ணில் உள்ள உத்திரம் ஒரு வரலாற்று பார்வை. இதுல வந்து இயேசு சொன்ன ஒரு ரொம்ப ஃபேமஸான உருவகம் இருக்கு இல்லையா, உன் கண்ணில் உள்ள உத்திரம். அதோட ஆழமான அர்த்தம் என்ன, அதோட பின்னணி என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலான்னு இருக்கோம். இந்த உருவகம் ஏன் இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு, இது எந்த மாதிரி ஒரு சூழல்ல சொல்லப்பட்டுச்சு?
ஆமா, நிச்சயமா. இது வந்து இயேசுவோட மிக முக்கியமான போதனைகள்ல ஒண்ணு. மலைப்பிரசங்கம்னு சொல்லுவோம் இல்லையா, மத்தேயு ஐந்துல இருந்து ஏழு, லூக்கா ஆறு இதுலெல்லாம் வருது. அப்போ இயேசு கலிலேயா பகுதியில போதிச்சிட்டு இருந்தாரு. பெரிய கூட்டம், அதாவது நிறைய மக்கள் அவரை பின்தொடர்ந்தாங்க.
ஆமா, அவரோட அற்புதங்கள் போதனைகள் கேட்க ரொம்ப ஆர்வமா இருந்திருப்பாங்க இல்லையா?
அதேதான். அந்த சமயத்துல சமூகத்துல வந்து பரிசேயர்கள், வேதபாரகர்கள் மாதிரி மதத் தலைவர்கள் ரொம்ப செல்வாக்கோட இருந்தாங்க. அவங்க தோராவோட சட்டங்களை, குறிப்பா வெளிப்புற சடங்குகளை எல்லாம் ரொம்ப ரொம்ப கடுமையா ஃபாலோ பண்ணினாங்க.
ம்.
ஆனா பிரச்சனை என்னன்னா, மத்தவங்க செய்யற சின்ன சின்ன தப்ப கூட பெருசுபடுத்தி அவங்கள ரொம்ப கடுமையா நியாயம் தீர்த்தாங்க.
அப்போ அவங்களோட இந்த கண்டிப்பு ஒரு மாதிரி வெளிவேஷமா? உங்ககிட்ட இருக்கிற அந்த வரலாற்று பார்வை குறிப்பு இத பத்தி என்ன சொல்லுது? ஏன்னா சும்மா பார்த்தா சட்டத்தை சரியா ஃபாலோ பண்றது நல்லதுதானே?
அதுதான் இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். நீங்க சொன்ன மாதிரி அந்த வரலாற்று பார்வை குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, இது வெறும் புலுவான வெளிவேஷம் மட்டும் இல்ல. சில பரிசேயர்கள் வந்து இப்படி சட்டத்திட்டங்களை ரொம்ப சரியா கடைபிடிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் அவங்களுக்குள்ள பெருமை, பேராசை இந்த மாதிரி பெரிய குறைகள் இருந்திருக்கு.
ஓஹோ,
சில சமயங்கள்ல அவங்களோட இந்த சட்ட விதிகள் சாதாரண மக்களுக்கு ரொம்ப பாரமாவும் இருந்திருக்கு. இதுதான் அவங்க கண்ணுல இருந்த அந்த பெரிய உத்திரம்னு சொல்லலாம்.
அப்படியா? அப்போ மத்தவங்க கண்ணுல இருக்கிற சின்ன துரும்ப பாக்குறதுக்கு முன்னாடி அவங்க பார்வையே இந்த பெரிய உத்தரத்தால மறைக்கப்பட்டிருக்குன்னு இயேசு சொல்றார், அப்படிதானே? இது இது கேட்கவே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
அதேதான், சரியா புடிச்சிங்க. இயேசுவுக்கு வந்து இந்த வெளிப்புற சடங்குகளை விட உள்ளத்தோட தூய்மை, அன்பு, இரக்கம், மன்னிப்பு இதுக்கெல்லாம் தான் அதிக முக்கியத்துவம். அதனால தான் அவர் சொல்றாரு, முதல்ல உன் கண்ணுல இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடு, அதாவது உன்னோட பெரிய குறைய சரி செய், அப்புறமா உன் சகோதரன் கண்ணுல இருக்கிற துரும்பை எடுத்து போட உனக்கு நல்லா தெரியும்னு சொல்றார். முதல்ல நம்ம பார்வை தெளிவாகணும்.
ஹம் அப்புறம்தான் அடுத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யவோ இல்ல அவங்க குறைய சுட்டி காட்டவோ நமக்கு ஒரு தெளிவான பார்வை கிடைக்கும்னு அர்த்தம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? அந்த குறிப்புகள்ல ஏதாவது இருக்கா?
ஓ, நிச்சயமா. உதாரணத்துக்கு ஓய்வு நாள் சட்டக்கு எடுத்துக்கலாம். ஒருத்தன் பசியில ஒரு சின்ன தானிய கதிரை கிள்ளி சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்க.
அதுக்காக ஒரு பரிசேயர் அவனை கடுமையா விமர்சிக்கலாம், சட்டத்தை மீறிட்டான் அப்படின்னு.
ஆமா.
ஆனா அதே பரிசேயர் ஒருவேளை ஏழைகளை சுரண்டலாம், இல்ல மனசுக்குள்ள பெரிய கர்வம் பெருமை இருக்கலாம். இதுதானே பெரிய உத்திரம்.
உண்மைதான்.
அவர் இந்த பெரிய உத்திரத்தை கவனிக்காம அடுத்தவருடைய அந்த சின்ன துரும்ப மட்டும் ஊதி பெருசாக்குறார். இயேசுவோட இந்த போதனை அந்த வெளிவேஷத்தை கரெக்டா சுட்டி காட்டுது. உண்மையான நீதி எதுன்னு கேள்வி கேட்க வைக்குது.
அப்போ இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? உங்ககிட்ட இருக்கிற அந்த ஜெப உதவி கையேடு குறிப்பா இதை எப்படி நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தலாம்னு சொல்லுது?
முக்கிய பாடம் என்னன்னா, மற்றவங்கள நியாயம் தீர்க்கறதுக்கு முன்னாடி, இல்ல அவங்கள சரி செய்யணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்னு ரொம்ப நேர்மையா நம்மள நாம சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். நம்ம உள்நோக்கங்கள் என்ன, நம்ம கிட்ட என்ன குறைகள் இருக்கு, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
சரி.
அந்த ஜெப உதவி கையேடு குறிப்பு சொல்ற மாதிரி இதை ஒரு தினசரி பழக்கமா ஒரு ஜெப மனநிலையோட செய்யும்போது அது நம்ம பார்வையை தெளிவாக்கும். நாம முதல்ல நம்ம குறைகளை சரி செய்ய முயற்சி பண்ணணும். அப்போதான் சரியான மனநிலையோட ஒரு இரக்கத்தோட மற்றவங்களுக்கு உதவ முடியும்.
புரியுது. அப்போ சுய பரிசோதனை தான் முதப்படி. அது இல்லாம மத்தவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கே தகுதி இல்லைன்னு இயேசு சொல்ற மாதிரி இருக்கு. இது நம்ம தனிப்பட்ட உறவுகளுக்கு மட்டும் இல்ல, நம்ம சமூக பார்வையில கூட இது எவ்வளவு பெரிய பாடம். இது வெறும் மத ரீதியான போதனை மாதிரி தெரியலையே, ஒரு அடிப்படை மனிதநேய பண்பு மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இது எல்லா காலத்துக்கும் எல்லா கலாச்சாரத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு முக்கியமான நெறிமுறை தான். சுய பரிசோதனை, மனத்தாழ்மை, அப்புறம் இரக்கத்தோட மற்றவர்களை அணுகிறது, இதுதான் அதோட சாரம்.
ஆக மற்றவர்களின் குறைகளை சுட்டிக்காட்டுவதற்கு முன்னாடி நாம ஒரு நிமிஷம் நின்னு நம்மள நாம நேர்மையா பார்க்கணும். இதுதான் இன்னைய எபிசோடோட முக்கிய செய்தி.
இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க. இந்த சுய பரிசோதனை கொள்கை இருக்கு இல்லையா, அதாவது மத்தவங்கள பத்தி தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி நம்மள நாமே சோதிச்சு பார்க்கறது. இத வந்து இன்றைய நம்ம தனிப்பட்ட உறவுகள்ல, நம்ம வேலை செய்யற இடத்துல, ஏன் இந்த சமூக ஊடக விவாதங்கள்ல கூட நாம நடைமுறைப்படுத்த முயற்சி செஞ்சா அது எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க? இதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.